எனதருமை சிவகுலத்து உறவுகளே, நான் உங்கள் அம்பு நாட்டு காலாடியார் திலீப் சோழத்தேவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகம். இந்த பதிவு முழுக்க முழுக்க தமிழக அரசுக்கும் தமிழக அரசின் கீழ் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறைக்கும் தான் இந்த ஒரு கண்டன பதிவை வந்து சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைக்கிறோம். என்னன்னாக்க, நேற்றைய தினம் நம்மளுடைய சமுதாயத்தின் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் jeganmoorthy அவர்களை வந்து இந்த தமிழக காவல்துறை வந்து கைது செய்ய போயிருக்கு. என்ன காரணத்துக்காக கைது செய்ய போயிருக்காங்கன்னு கேட்டாக்க, ஒரு பொய்யான ஒரு பொய்யான வழக்கை போட்டு அந்த வழக்கின் கீழே நம்மளுடைய, அதுவும் வந்து ஒரு சட்டமன்ற ஒரு சட்டமன்றத்தினுடைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்எல்ஏவாக இருக்கார். அவரை வந்து இந்த காவல்துறை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு போலீஸை கொண்டுட்டு போயிட்டு கைது செய்ய போயிருக்காங்கனாக்கா என்ன நினச்சிட்டு பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆ பட்டியல் சமுதாயம், குறிப்பாக பறையர் சமுதாயம்னாக்கா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஸோ நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நினச்சிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. தொடர்ந்து இந்த ஆட்சி ஆரம்பித்ததுலேருந்து முழுக்க முழுக்க இந்த சமுதாயத்தை எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீழ்த்தணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டே தெரியுது இந்த அரசு. குறிப்பாக நீங்கள் வடகாடாக இருக்கட்டும் அல்லது வந்து வேங்கை வயலாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் jeganmoorthy அவருடைய கைது செய்ய போன நடவடிக்கையாக இருக்கட்டும், எல்லாமே திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தமிழக அரசும் இந்த காவல்துறையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மக்கள் மீது, இந்த சமுதாயத்தின் மீது ஒரு வன்மத்தோடைய செயல்படுது. மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இந்த மாதிரி வந்து ஒரு இரநூறு போலீஸை கூட்டிகிட்டு போயிட்டு உங்களால் கைது பண்ண முடியுமா? ம் ஒரு இடைநிலை சாதின்னு சொல்லக்கூடிய ஒரு சூத்திர சாதியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்களை என்ன ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இந்த அரசால் இந்த மாதிரி பண்ண முடியுமா? இந்த சமுதாயம்னா என்ன, உங்களுக்கு என்ன கிள்ளுக்கிறையா? இது முழுக்க முழுக்க இந்த தமிழக அரசினுடைய கையாலாகாத தனத்தை தான் காட்டுது. திரும்பவும் சொல்கிறோம், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சிவகுலத்தோர் சமுதாயம் இதுக்கான தக்க பாடத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கும். நீங்கள் நினச்சிட்டு தெரியுறீங்க நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், கடைசியில் விசிகாவை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போயிட்டு ஓட்டை வந்து இந்த மக்களுடைய ஓட்டை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய அரசை இந்த முழு இந்த ஒட்டுமொத்த சிவகுலத்தோர் சமுதாயமும் வீழ்த்தும் அப்படின்னு இந்த நேரத்தில் நாங்கள் சொல்கிறோம். திரும்ப திரும்ப சொல்கிறோம், நீங்கள் எங்களை உரசி பார்க்க நினைக்கிறீங்க.
இதோட உங்களுடைய இதை வந்து நிறுத்திக்கங்க. அண்ணன் ஜெகன்மூர்த்தியை மட்டுமல்ல, பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த சிவகுலத்தோர் சமுதாயத்தினுடைய ஒரு தலைவர்களை நீங்கள் தொட நினைச்சாலும் இங்கே இருக்கக்கூடிய இரண்டு கோடி மக்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று திரடுவோம் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். உங்களுக்கு கைது உண்மையிலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணியிருந்தாருன்னா அதற்கான நீங்கள் சம்மனை கொடுக்கணும். சம்மனை கொடுக்கல, எதுவுமே கிடையாது. நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, அந்த எஃப்ஐஆரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பேர் இருக்கா? ஆ? அவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாரணை வைக்கணும், விசாரணைக்கு அழைக்கணும்னாக்கா அதற்கான முன்கூட்டியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கணும். அதை அனுப்பிச்சிங்களா? எதுவுமே இல்லை. இரநூறு போலீஸை கூட்டிகிட்டு வர்றீங்கன்னா அவர் என்ன அக்யூஸ்டா? ஆ? கொலை செஞ்சார், என்ன பண்ணார்? எதுக்கு இரநூறு பேரை கூட்டிகிட்டு வர்றீங்க? இது திட்டமிட்டு இந்த காவல்துறை இந்த சமுதாயத்தை ஒடுக்க நினைக்கிறது, தொடர்ந்து ஒடுக்க நினைக்கிறது. அதே போல் இப்போ நீங்கள் அவரை எதுக்காண்டி அரெஸ்ட் பண்ண வர்றீங்க? கடத்தல் வழக்குன்னு சொல்கிறீங்க, சிறுவனை கடத்திட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அந்த சிறுவனுடைய தாய் வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இதுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. குறிப்பாக சொல்ல போனாக்கா அந்த சிறுவனை வந்து இந்த போலீஸ் வாகனம் தான் வந்து அந்த சிறுவனை வந்து அவனுடைய வாகனத்தில் ஏற்றிட்டு போயிருக்கீங்க. அப்போது நீங்களே அந்த சிறுவனை வந்து வண்டியில் ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடகத்தை ஏற்படுத்தி இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைது செய்யணும்னு ஒரு திட்டமிட்ட போலியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறீங்க. இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறையால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடகம்னு தான் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பகிரங்கமாக வந்து இந்த காவல்துறை மேலே குற்றச்சாட்டு வைக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தமிழக அரசு மேலேயும் நாங்கள் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம். குறிப்பாக அன்னைய டேட்டில் வந்து ஏன்னா திருச்சியில் வந்து ஒரு பேரணி நடக்குது. அந்த பேரணி அங்கே நடக்கக்கூடிய டயத்தில் இங்கே நீங்கள் கைது பண்ணுறீங்கனாக்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து அந்த திருச்சி பேரணியில் தான் இருக்கும். ஸோ இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம கைது ஈஸியாக கைது பண்ணிடலான்ட்டு நீங்கள் நினச்சிங்களா? அல்லது அந்த பேரனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது, அந்த ஊடகங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைதை ஏற்படுத்துனீங்களா? இதில் இருக்கக்கூடிய என்ன நோக்கத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னு இந்த தமிழக அரசு இதற்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஓரளவுக்கு தான் இந்த சமுதாயம் எதையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதற்கான பாடங்களை நாங்கள் புகட்டுவோம் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும்.